அடுத்ததாக நாத்தாரியகா முகமண்டலம். திருமுக மண்டலம் நாதமுனிகள் ஆவார். ஒரு சமயம் திருநாராயணபுரத்திலிருந்து சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்து மன்னனாரினுடைய சந்நிதியிலே தங்களுக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்களை எல்லாம் அனுசந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியிலே ஆராவமுதே அடியேனுடலம் என்ற பதிகத்தை இசையோடு அனுசந்தித்திருந்தார்கள். அதை கேட்டு அவர் நாதமுனியானவர் ஓராயிரத்துள் இப்பத்தும் என்று அனுசந்திக்கப்படுவதை கேட்டேன். அப்படி என்று சொன்னால் ஆயிரம் பாசுரங்கள் அவதரித்திருப்பதாக தெரிகிறதே என்று நினைத்து அவரிட அவர்களிடத்திலே கேட்டார். பிறகு அதற்கு பிறகு திருக்குருகூர் எளி பன்னீராயிரம் முறை கண்ணினுட் சிறுத்தாம்பு என்கிற பிரபந்தத்தை அனுசந்தித்து அனுசந்தித்து நிற்க ஆழ்வாரும் பிரத்யக்ஷமாகி அவர் வேண்டுகோளின்படி அவருக்கு திவ்யமான ஞானக்கண்ணை கொடுத்து ரகசியத்ரயத்தையும் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களையும் தர்சனத்தினுடைய ஆழ்பொருள்களையும் அஷ்டாங்க யோக ரகசியத்தையும் யோக தசையிலேயே பிரசாதித்து மறைந்தே போனார். அப்படி நம்மாழ்வாரிடத்திலிருந்து பெற்றதான இந்த தனத்தை தன்னுடைய பாக்கினேயரான மருமகன்களான கீழையகத்தாழ்வானையும் மேலையகத்தாழ்வானையும் வீரநாராயணபுரத்திலே அழைத்தருளி இந்த திவ்ய பிரபந்தங்களை இயலும் இசையுமாக்கி துவயமான கானங்களிலே அடைத்து அவர்களுக்கு அதை பாடுவிக்கும்படி அருளினார். அதற்கு பிறகுதான் இந்த அருளி செயல்கள் எல்லாம் பிரசித்தமாயின. ஆக நாதமுனிகளை பற்றினால் அருளி செயல்களானது நமக்கு இயல் இசை நாடக வடிவிலே சொல்லும்படியான ஒரு ஈடுபாடு தோன்றும். ஆக ராமானுஜருடைய திருமுக மண்டலம் நம்மை ஈர்க்கும்படியான திருமுக மண்டலம், கருணையே பொழியக்கூடிய கண்களோடும் மந்தகாச புன்னகையோடும் அமைந்திருக்கக்கூடியதான அந்த திருமுக மண்டலத்தை நாம் தியானித்தோம்னு சொன்னால் அருளி செயல்களிலே இயலோடும் இசையோடும் சேர்ந்து அனுசந்திக்கும்படியான ஒரு ஈடுபாடு கிடைக்கும் என்று ரெண்டாவது. அடுத்ததாக சரோஜாட்சகா நேத்திரயுக்மம். ராமானுஜருடைய திருக்கண்கள் சுவாமி உய்யக்கொண்டார் ஆவார். ஸ்ரீமன் நாதமுனிகளினுடைய சிஷ்யர்களிலே புண்டரீகாட்சரும் குருகை காவலப்பனும் முக்கியமானவர்கள். நாதமுனிகளிடத்திலே இரண்டு நிதிகள் இருக்க, ஒன்று பகவத் பிராப்திக்கு உறுப்பான பக்தி யோகம், ரெண்டாவது பகவத் ஸ்வரூப ரூப குண விபூதிகளை சொல்லக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதில் குருகை காவலப்பர் முதல் நிதியான பக்தி யோகத்தை பெற்றுக்கொண்டு உய்ந்து போனார்.
நாதமுனிகள் புண்டரீகாட்சரை பார்த்து, அதாவது உய்யக்கொண்டாரை பார்த்து, அவருடைய இயல் நாமம் புண்டரீகாட்சர், அவரை பார்த்து உமக்கு எந்த நிதி வேண்டும் என்று கேட்க, பிணம் கிடக்க மனம் புணர்வார் உண்டோ? இந்த லோகமே ஆத்மநாசம் அடைந்து பிணக்காடா இருக்கும்போது அடியேன் ஒருவன் மாத்திரம் எம்பெருமானோடு ஆத்ம விவாகம் செய்து கொண்டு மோட்சத்தை பெறுவதுங்கிறது சரியாகாது. அதனாலே அடியேனுக்கு இந்த லோகமே உய்யும்படியாக திவ்ய பிரபந்தங்களையே உபதேசிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார். உடனே நாதமுனிகள் அவரை வாரி அணைத்து கொண்டு இந்த லோகத்தையும் லோகத்தை உடையவனான நாராயணனையும் அவனை சொல்லக்கூடிய அருளிச் செயல்களை அதை பெற்ற எண்ணையும் உய்யக்கொண்டவர் ஆவீர். அதனால் நீர் உய்யக்கொண்டார் என்ற திருநாமத்தாலே பிரசித்தி பெறுவீர்னு உபதேசம் பண்ணினார். அப்படி உய்யக்கொண்டாருடைய பரந்த மனப்பான்மையாலே இன்று நாம் அருளிச் செயல்களாலே உய்ந்து போகிறோம். அப்படி ராமானுஜருடைய திருக்கண்களை நாம் தியானிக்க திருக்கண்களான உய்யக்கொண்டாரை பற்றினதாக ஆகும். அப்படி உய்யக்கொண்டாரை பற்றினால் நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால், இரண்டு கண்களாகிய சம்ஸ்கிருத வேதமும் தமிழ் வேதமும் இணை என்று சொல்லும்படியாக நம்மெல்லாம் உய்வு பெறுவதற்காக செய்வித்தவரான சுவாமி ஆவார். ஆக சம்ஸ்கிருத வேதமும் திராவிட வேதமும் இரண்டும் இரண்டு கண்கள் என்று தெரியும்படியான ஒரு நிலை ஏற்படும். ஆக திருக்கண்களே, ராமானுஜருடைய திருக்கண்களே உய்யக்கொண்டாராவார். சரோஜாட்சகா நேத்திரயுக்மம். அடுத்ததாக ராகவகா கபோலௌ, திரு கண்ணங்கள் என்பது மணக்கால் நம்பி ஆவார். ராமானுஜருடைய திருக்கண் கண்ணங்கள் சுவாமி மணக்கால் நம்பி. உய்யக்கொண்டாரினுடைய சிஷ்யர்களில் பிரதானமானவர் மணக்கால் நம்பி. இவருடைய நாமம் ராமமிஸ்ரரே ஆகும். பின்ன எப்படி மணக்கால் நம்பி என்கிற நாமம் வந்தது? பன்னிரண்டு வருடங்கள் உய்யக்கொண்டார் திருவடிகளிலே சர்வவிதமான கைங்கரியங்களையும் செய்து வந்தார். அப்போ ஒரு நாள் உய்யக்கொண்டாரினுடைய குமாரத்திகளான பெண் பிள்ளைகள் இருவரையும் நீராடி அழைத்து வரும் சமயத்திலே வழியிலே வாய்க்கால் சேரா இருத்ததை பார்த்தார். அவர்கள் சேரா இருப்பதை பார்த்து திகைத்து நின்னார்கள். அப்போது இவர் படியாய் கிடந்து அவர்களை தன்னுடைய முதுகிலே அடியிட்டு எழுந்தருள வேண்டும் என்று சொல்ல அவர்களும் அப்படியே செய்தார்கள். பின்னே அவர் பார்த்து முதுகிலே மணலாக இருக்கிறதே என்று கேட்க அவர் நடந்த சம்பவத்தை தன்னுடைய ஆச்சாரியரான உய்யக்கொண்டாரிடத்திலே தெரிவித்தார். ஆச்சாரிய புத்திரிகளினுடைய மணல் கால் புலிய நின்ற திருமேனியை உடையவர். அதனாலே அன்று முதல் அவருக்கு மணக்கால் நம்பிங்கிற திருநாமம் வந்தது. ஆக ராமானுஜருடைய திருக்கண்ணங்களை ஸ்மரித்தால் மணக்கால் நம்பியை பற்றினதாக ஆகும். அவரை பற்ற ஆச்சாரிய கைங்கரியம் என்பது நமக்கு கிடைக்கும். ஆச்சாரிய நிஷ்டையாலே உய்யக்கொண்டாருடைய பரம அனுகிரகத்துக்கு பாத்திரமானவர் மணக்கால் நம்பி. ஆக அவரை ஸ்மரிக்க ஸ்மரிக்க நமக்கு ஆச்சாரிய கைங்கரியம் என்பது சித்தியாகும். ஆக முதல் ஸ்லோகம் மஸ்தகஹா ஸ்ரீ ஷட்டாராதிஹி நாதாரியோ முகமண்டலம் நேத்திரயுக்மம் சரோஜாட்சா கபோலௌ ராகவஸ்ததா. அடுத்த ஸ்லோகத்திலே எந்தெந்த ஆச்சாரியர்கள் எந்தெந்த அவயவங்களிலே எழுந்தருளி இருக்கிறார் என்பதை அடுத்த பதிவிலே பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.